ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம நார்மல் பிளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா பேக் பேட்டர்ன் தான். பேக் பேட்டர்ன் கீழே நம்ம அந்த 2 இன்ச் விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த லைனில் ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு நான் எப்படி மடிச்சிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு நீங்கள் அந்த லைனை ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த லைனை சேம் நீங்கள் அந்த ஃபோல்டிங் பார்த்திங்கன்னா சேமாக இருக்கணும். ஒரு ஹாஃப் அன் இன்ச்சில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போது அந்த ஃபேப்ரிக்கை நம்ம லைன் ட்ரா பண்ணியிருக்கோம் இல்லையா, 2 இன்ச் லைனு, அந்த 2 இன்ச் லைனை கம்ப்ளீட்டாக ஃபோல்ட் பண்ணிடணும். அந்த லைன் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த கீழே வந்துடும், அந்த மடிப்புக்கு கீழே தெரியும் நம்மளுக்கு. ஸோ அதை நீங்கள் இப்படி மடிச்சுட்டு நம்ம அந்த ஸ்டிச் பண்ண ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே ஒரு தையல் போடணும். நீங்கள் ஒரு வாட்டி அயன் பாக்ஸ் வச்சுட்டு இந்த மாதிரி அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நீட்டாக ஈஸியாக இருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஸோ நான் இப்போ அந்த லைன் மேலே ஸ்டிச் பண்ணிக்கிறேன். கரெக்டாக அந்த லைனிங் ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா டாட் ஸ்டிச் பண்ண போகிறோம். அதோடு நமக்கு பேக் பேட்டர்ன் ஃபினிஷ் ஆகிடும். இப்போ கட் பண்ணிக்கிட்டு டாட்ஸ்க்கு வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம மார்க் பண்ணியிருப்போம் இல்லையா, கட் பண்ணுறப்ப அதை இங்கே மார்க் பண்ணிக்கிட்டு ஹாஃப் இன்ச்சில் நீங்கள் கொஞ்சம் சின்னதாகவே மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஹாஃப் இன்ச்சு தான் விட்டுருக்கோம் இங்கே. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் தைக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த டாட்டுடைய லைன்ஸ் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஹைட் வந்து 3.5 மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஹைட்டை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி டேப் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இம்ப்ரெஷன் வந்து இன்னொரு சைடும் வந்துடும். ஸோ நீங்கள் அதில் கொஞ்சம் லைன் ட்ரா பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ டாட்டை எப்படி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பாருங்கள். இப்போது பேக் நெக்கை ராங் சைடு எடுத்துக்கோங்க. இந்த டாட்டையும் ஷோல்டருடைய மிட் பாயிண்ட்டையும் நீங்கள் இப்படி பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சிட்டு கரெக்டாக நம்ம எவ்வளோ தையலுக்கு விட்டுருக்கோமோ டாட்டு தைக்க, ஸோ அந்த இடத்துல நம்ம தைச்சிடணும். இங்கே மார்க் பண்ணிக்கிட்டு அது எப்படின்னா டாட்ஸ் எப்படி தைக்கணும்னா அந்த இடத்துல பாருங்கள், நான் அந்த இடத்துல ஒரு ஹாஃப் இன்ச் விட்டேன்னா விட்டுட்டு மேலே இந்த ஷார்ப்பாக நீங்கள் டாட்ஸ் பிடிக்கணும். அந்த எண்ட் ஆகிற இடத்துல நீங்கள் கொஞ்சம் ஷார்ப்பாக நீங்கள் முடிக்கணும். ஃபேப்ரிக் அப்படியே டேர்ன் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து இன்னொரு தையல் நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிடுங்க. நம்ம இப்படி ஸ்டிச் பண்ணுறப்ப த்ரெட் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகாது. ஸோ நான் கட் பண்ணிக்கிறேன். அடுத்த டாட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இங்கே பாருங்கள், டாட்டுடைய சைடை இங்கே பிடிச்சிக்கணும். மேலே ஷோல்டருடைய மிட் பாயிண்டில் பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு அந்த லைனை தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். கரெக்டாக அந்த லைனை மார்க் பண்ணிக்கோங்க. கீழே ஒரு ஹாஃப் அன் இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கணும். மேலே வந்து ஷார்ப் பாயிண்ட்டாக முடிக்கணும். நம்ம பேக் டாட்டும் இப்படி தான் நம்ம ஸ்டிச் பண்ணோம். ஃப்ரண்ட்டில் டாட்ஸுமே நம்ம இப்படி தான் பண்ணணும். அப்படியே ஃபேப்ரிக்கை டேர்ன் பண்ணிக்கலாம். டேர்ன் பண்ணிவிட்டு நான் இங்கே கீழே வந்து முடிச்சுக்கிறேன். நல்லா நம்மளுடைய பேக் பேட்டர்னே முடிஞ்சிருச்சு.
இங்கே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது ஃபினிஷிங். ஸோ நான் சொல்கிற மெத்தட்லேயே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஈஸியாக நம்ம ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்து ஃப்ரண்ட் பார்ட் பாருங்கள். ஃப்ரண்ட் பார்ட் இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடுமே ஹூக் பார்ட் சைட் சேமாக வச்சுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு பார்ட்டு நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ அதே மாதிரி தான் ஷோல்டருடைய மிட் பாயிண்ட்டும் டாட்டுடைய அந்த சென்டரும் இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம லைன் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த லைனை நீங்கள் பார்த்துக்கோங்க. சம்டைம்ஸ் லைன்ஸ் வந்து கிராஸாக இருக்கும். நம்மளுக்கு லைன்ஸ் கிராஸாக இருந்தாலும் மிட் பாயிண்ட்டை பிடிச்சிக்கிட்டா நம்மளுக்கு கரெக்ட் லைன் கிடச்சிரும். அந்த கட் கொடுத்துருக்கோம் இல்லையா, அது மட்டும் சேமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒன்றா இருக்கும் அந்த கட்டு. அந்த கட்டை சேமாக வச்சுட்டு இந்த மாதிரி டாட்டை ஷார்ப் பாயிண்ட்டை முடிச்சிடுங்க. அடுத்து ஆம் டாட் பாருங்கள். ஆம் டாட் வந்து சென்டர் டாட்டோடைய அந்த ஷார்ப் பாயிண்ட்டையும் ஆம் டாட் அந்த இடத்துல பிடிச்சிட்டு ஒரு லைன் ஃபார்ம் ஆகுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல அந்த கரெக்டான லைனை மார்க் பண்ணிக்கிட்டு நீங்கள் மேலேருந்து அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு ஷார்ப்பாக நான் எப்படி மார்க் பண்ணுறேன் பாருங்கள், அதே மாதிரி நீங்கள் தைச்சிடுங்க. திருப்பி அதே மாதிரி ஃபேப்ரிக்கை டேர்ன் பண்ணிக்கிட்டு அங்கிருந்து ரிட்டன் ஸ்டிச் ஒன்று நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஆம் டாட் முடிச்சாச்சு. அடுத்து ஹூக் டாட் பாருங்கள். ஹூக் டாட் வந்து இந்த ஃப்ரண்ட் பார்ட்டுடைய மிட் பாயிண்ட்டு நீங்கள் இப்படி ஃபோல்டு பண்ணிக்கிட்டு அதோடைய மிட் பாயிண்ட்டை நீங்கள் தையலுக்கான அளவு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கேருந்து ஒரு தையல் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். பார்த்து எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம டாட் ஸ்டிச் பண்ண பண்ண ப்ளவுஸுடைய அந்த கப் ஷேப் நம்மளுக்கு கிடச்சிரும். நீங்கள் பிகினர்ஸ்ன்றப்ப என்ன பண்ணணும், நீங்கள் டாட்ஸை வந்து ரெண்டு ரெண்டு தையல் போடாமல் ஒரு ஒரு தையல் போட்டுட்டு அதை செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கான்னுட்டு. அடுத்து நீங்கள் வந்து ரெண்டாவது மூணாவது தையலை நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா அது கரெக்டாக இல்லைன்னா திருப்பி நம்ம பிரிக்க வேண்டியது வரும். ஸோ அதனால தான் இப்போ பாருங்கள், நான் ஒரு தையல் போட்டுட்டு நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். அடுத்து ஆம் டாட் பாருங்கள். நம்ம ட்ரா பண்ண லைனில் தான் தைக்கணும்னு கிடையாது. நம்ம இப்படி பிடிக்கும் போது ஒரு லைன் நம்மளுக்கு வருது இல்லைங்களா, அதில் நம்ம தைச்சிக்கலாம். நம்ம அளவு மட்டும் மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ அடுத்து ஹூக் டாட் தைச்சிடுறேன். ஹூக் டாட் வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு நம்ம அது சென்ட்ரு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி தைச்சி பார்த்துட்ட பிறகு உங்களுக்கு அந்த டாட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு அடுத்தது பார்த்துட்டு நீங்கள் வந்து ரெண்டாவது தையல் நீங்கள் இதாக பண்ணிக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குங்களா, நான் செகண்ட் ஸ்டிச் நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நான் செகண்ட் தையல் முடிச்சிட்டேன். பிகினர்ஸ்க்கு வந்து நம்ம ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணுறது இல்லை, கரெக்டாகவும் ஸ்டிச் பண்ணணும் இல்லையா, அதனால தான் உங்களுக்கு இந்த ஈஸி. இப்போ நான் ரெண்டு ஃப்ரண்ட் பார்ட்டுமே சேம் சைடில் ஸ்டிச் பண்ணிட்டேன். அடுத்து ஸ்லீவ் பாருங்கள். ஸ்லீவ் வந்து இந்த ஃப்ரண்ட்டுன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த ஃப்ரண்ட்டுன்னு இருக்கிறதுக்கு மேலே நம்ம அந்த ஜாயினிங்க்கு கட் பண்ண வச்ச ஃபேப்ரிக்கை தைக்கணும். நான் எங்கே தைக்க போகிறேன்னா இந்த ஒரு ஹாஃப் இன்ச்சில் தான் நான் தைப்பேன். ரொம்ப க்ளோஸாக நம்ம தைச்சோம் அப்படின்னா தையல் பிரிஞ்சிடும். ஸோ அதனால் ஹாஃப் இன்ச்சில் நீங்கள் தைக்கணும். ஒரு ரெண்டு தையல் நீங்கள் தைச்சிட்ட பிறகு அந்த ஃபேப்ரிக்கை ஓப்பன் பண்ணிவிட்டு டாப் ஸ்டிச் ஒன்று ஸ்டிச் பண்ணிவிடுங்க. அப்போ என்ன ஆகும், தையல் அவ்வளோ சீக்கிரமாக பிரிஞ்சு வராது.
ஏன்னா ஜாயினிங் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்து நான் இந்த பக்கம் தைச்சிக்கிறேன். அதே மாதிரி ஃபேப்ரிக்கை நான் இதுக்கு மேலே ப்ளேஸ் பண்ணிக்கிட்டு நான் ஆஃப் அன் இன்ச்சில் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா அந்த எஃப்னு நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பக்கத்துக்கு மேலே நீங்கள் தைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதை கவனிக்காமல் தைச்சிங்க அப்படின்னா நம்ம ஸ்லீவை பாடிஸில் ஜாயின் பண்ணுறப்ப என்னாகும், ரெண்டு ஃப்ரண்ட்டு கரெக்டாக அலைன் ஆகுது. இப்போ பாருங்கள், நான் ரெண்டு ஸ்லீவும் ஸ்டிச் பண்ணுற பிறகு எனக்கு ஆப்போசிட்டில் வெஃப்னு இருக்கா, எனக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ இதுலேருந்து நான் அந்த 2 இன்ச்சை நான் மார்க் பண்ணிக்கிறேன். 2 இன்ச்சு நான் இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கிறேன் பாருங்கள். நம்ம தையலுக்கு அவ்வளோதானே விட்டோம். ஸோ அதை விட்டுட்டு மொத்தத்தை நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் இதை மாதிரி இன்னொரு ஸ்லீவை நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து நம்ம மடித்து தைக்கணும் இல்லையா, அதுக்கு நான் லைன் ட்ரா பண்ணிக்கிட்டு கரெக்டாக அப்படி டேப் பண்ணிக்கிட்டேன்னா உங்களுக்கு அடுத்த சைடில் இம்ப்ரெஷன் வந்துடும். ஸோ அதை நான் எப்படி தைக்கிறேன் பாருங்கள். நம்ம பேக் பேட்டர்ன் தைச்சோம் இல்லையா, ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு வாட்டி தைக்கணும். அந்த ஃபோல்டிங்கை அப்படியே அந்த ஒரு 1 இன்ச்சு நம்ம 1.5 இன்ச் ஆர் 1 இன்ச் கொடுத்துருப்போம் இல்லையா, அந்த லைனை கரெக்டாக ஃபோல்ட் பண்ணிவிடுங்க, மடிச்சிடுங்க. இப்போ அதை அப்படியே மடிச்சிட்டிங்கன்னா நம்ம தைச்சிருக்கிறோம் இல்லையா, அதுக்கு மேலேயே இன்னொரு தையல் போட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கு அந்த ஸ்டிச்சஸ்லாம் உங்களுக்கு கொஞ்சம் நீட் ஃபினிஷிங்காக இருக்கும் இப்படி நீங்கள் தைக்கிறப்போ. நான் முடிச்சிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பட்டி. பட்டி பாருங்கள், பட்டிக்கு வந்து மெயின் ஃபேப்ரிக் கீழே ஒரு 2 ஃபேப்ரிக் நீங்கள் வைக்கணும். இந்த மாதிரி நான் லைனிங் வந்து 2 ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். அதை ஒரு ஃபோல்ட் பண்ண 4 இருக்கும் இல்லைங்களா, நான் ஒரு சைட் பட்டிக்கு 2 ஃபேப்ரிக் வைக்க போகிறேன். ஸோ அதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு இப்போ நீங்கள் பட்டியை இப்படி அலைன் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஃப்ரண்ட்டும் ஒன்றா இருக்கா அப்படின்னு அலைன் பண்ணிட்டு அதுக்கு மேலே நீங்கள் அந்த பட்டி துணியை வச்சுக்கோங்க. உள்ளே லைனிங் வைக்க போகிறோம் இல்லையா, அதை இப்போது இதை வச்சுட்டு நீங்கள் பட்டியை கீழே நம்ம எவ்வளோ தையலுக்கான அளவு விட்டுருக்கோமோ அதை தைச்சிக்கோங்க. நான் ஒரு சைட் பட்டி உங்களுக்கு கீழே மடித்து தைச்சி காட்டுறேன். இன்னொரு சைட் பட்டி வந்து நான் வேறு மெத்தடில் தைச்சி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் இதை தைச்சிட்டேங்களா, இப்போ இந்த எக்ஸஸ் எல்லாம் நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ இன்னொரு பட்டி வந்து நான் கீழே மடித்து தைக்க மாட்டேன். ஏன்னா நான் கீழே மடித்து தைச்சிட்டேன் அப்படின்னா நம்ம சைட் ஜாயினிங் பண்ணுறப்ப வர மிஸ்டேக்கை நம்ம எப்படி சரி பண்ணுறதுன்றதை இப்படி பார்க்கலாம். நான் 4 சைடுமே நான் பட்டியை ஸ்டிச் பண்ணிக்கிறேன். கீழே இதுக்கு மடித்து தைக்கலை. இது எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் பார்ட்டோடைய அந்த ஃப்ரண்ட்டு சைடும் பட்டியோட அந்த ஃப்ரண்ட் சைடும் சேமாக இருக்கிற மாதிரி பாருங்கள். நம்ம இப்படி வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு பட்டி கரெக்டாக இருக்குங்களா? நான் இதை இங்கேருந்து தைக்க போகிறேன். எவ்வளோ தைக்கணும், நம்ம அந்த 1/4 இன்ச் விட்டோம் இல்லையா, நம்ம அதில் தான் தைக்க போகிறோம். இப்போ நான் இதை எப்படி இங்கே பாருங்கள், டாட்டை இப்படி தான் ஃபோல்ட் பண்ண, ஒரு ஃபோல்ட் பண்ணி அதுக்கு மேலே இன்னொரு ஃபோல்ட் பண்ணி தான் தைக்க போகிறேன். இப்போது அந்த 1/4 இன்ச்சில் நான் தைச்சிக்கிறேன்.
நம்ம கரெக்டான அளவு நம்ம விட்டு தைக்கும்போது நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணுறப்பையும் பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு இன்னொரு ஃபோல்ட் பண்ண. டாட்டை மொத்தமாக தைக்கக்கூடாது, இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி தான் தைக்கணும். இந்த கர்வியர் பார்ட் வரும்போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஸ்டிச் பண்ணிவிடுங்க. இப்போ ரெண்டாவது தையல் நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். பட்டிக்கு 2 தையல் போட்டுட்டு பட்டியை நல்ல பக்கத்தில் பார்த்திங்கன்னா இப்படி மேலே டாப் ஸ்டிச் ஒன்று போட்டுருங்க. நான் இதையும் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போது பேக்கோடைய நல்ல பக்கம் எடுத்துக்கோங்க. பேக் பேட்டர்னுடைய நல்ல பக்கமும் ஃப்ரண்ட் பார்ட்டுடைய நல்ல பக்கமும் ஒன்றா ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கத்தையும் நான் ஒன்றா வச்சுக்கிறேங்களா, வச்சுட்டு மேலே பார்த்திங்கன்னா நான் பின் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நான் ஷோல்டர் ஜாயினிங் பண்ண போகிறேன். ஷோல்டருக்கு நம்ம ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு அளவு விட்டுருப்போம் இல்லையா, அந்த அளவில் தான் இப்போ நான் தைக்க போகிறேன். அதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன் நான். இதுக்கு வந்து ஒரு 2 தையல் போட்டுக்கோங்க ஷோல்டர் ஜாயினிங்க்கு. எப்பயுமே ரெண்டு ஷோல்டரையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கிட்டு இதுக்கப்புறமா தான் நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ரெண்டு ரெண்டு தையல் போட்டு நான் முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த ஃப்ரண்ட் பார்ட்டை ஓப்பன் பண்ணிட்டிங்கன்னா நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது ஆர்ம் சைடு ஜாயின் பண்ணணும். ஆர்ம் சைடுடைய ஸ்லீவுடைய சென்டரும் அதுக்கப்புறம் ஷோல்டருடைய அந்த ஜாயினிங்கையும் நம்ம இப்படி ப்ளேஸ் பண்ணிக்கிட்டு பின் பண்ணி வச்சுக்கோங்க. பின் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் பார்ட்டும் நம்ம ஸ்லீவுடைய ஃப்ரண்ட் அந்த எஃப்னு நோட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஃப்ரண்ட்டும் ஒன்றா மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துட்டு பின் பண்ணிவிட்டு இப்படி அலைன் பண்ணிவிட்டு நான் ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறேன். நம்ம கரெக்டாக அந்த 1/4 இன்ச் விட்டுருக்கோம் இல்லையா, நம்ம விட்டு அந்த தையலுக்கான அளவு அதுலேருந்து நம்ம தேக்க போகிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா ஸ்லீவ் பார்ட் கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அது கர்வியாக இருக்கிறதுனால இப்படி கொஞ்சம் பொறுமையாக தைங்க. ரெண்டு ஃபேப்ரிக்குமே சேமாக இருக்கணும், அந்த எட்ஜஸ்ஸு சேம். அதே மாதிரி நீங்கள் விட்ட அந்த தையலுக்கான அளவையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த மாதிரி தைக்கணும். பொறுமையாக தைச்சிங்கன்னா தான் ஸ்லீவ் கொஞ்சம் ஈஸியாக தைக்க முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா நான் இந்த பேக் பேட்டர்னில் வந்துட்டேன். இதோட நான் அந்த ஸ்டிச்சஸை முடிச்சுக்கிறேன். அடுத்து ரெண்டாவது ஸ்டிச்சஸும் பாருங்கள்.
செகண்ட் ஸ்டிச்சஸ்.
நீங்கள் ரெண்டு ரெண்டு தையல்லாம் நீங்கள் ப்ளவுஸ் தைக்கும்போது நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா தான் அது ஈஸியாக பிரியாமல் இருக்கும்.
நான் வீடியோ பேசுனேன்.
ஸோ அதனால் நான் இந்த செகண்ட் லைனை ஸ்டிச் பண்ணிக்கிறேன்.
ఏ పూజ అది వచ్చేది పైన పెట్టే. నువ్వు కింద.
இப்போது நான் ரெண்டாவது தையலையும் முடிக்க போகிறேன்.
இன்ஸ்டா இப்போ பயங்கரம், யூடியூப் பயங்கரம்.
ஸ்லீவை ஸ்டிச் பண்ணியாச்சு.
Stop second test.
அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்லீவில் இந்த சைட் ஜாயினிங்கை நம்ம எப்படி பண்ணுறது, கீழே பட்டி எப்படி மடித்து தைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு சைடு பட்டி மடித்து தைக்கல இல்லையா, அதுதான் இது. இப்படி நீங்கள் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ எக்ஸஸாக இருக்கோ, அது பேக் பேட்டர்னும் ஃப்ரண்ட் பேட்டர்னும் கம்பேர் பண்ணுறப்ப எவ்வளோ எக்ஸஸாக இருக்கோ, நீங்கள் அந்த எக்ஸஸை நீங்கள் என்ன பண்ணணும், மடித்து தைச்சிக்கணும். நம்ம ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், சம்டைம்ஸ் நம்ம ஜாயின் பண்ணுறப்போ உங்களுக்கு ரொம்ப எக்ஸஸாக இருக்கும். பேக் பேட்டர்னோட ஃப்ரண்ட் வந்து கொஞ்சம் ஹைட் இன்க்ரீஸ் ஆகிடும். அப்போ வந்து உங்களுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி லாஸ்ட்டில் நீங்கள் பட்டி மடித்து தைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நான் கரெக்டாக அந்த அளவில் மடித்து தைச்சிக்கிறேன்.
நம்ம எவ்வளோ விடுறோமோ தையலுக்கான அளவை நீங்கள் எல்லா இடத்துலையுமே அதை தைச்சிடணும். சரிங்களா? நான் இப்போ கட் பண்ணிட்டேன். இப்போ எப்படி நம்ம ஃப்ரண்ட்டை வந்து மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். இப்போது ஸ்லீவ் ஓப்பன் இருக்கு இல்லையா, உங்களுடைய ப்ளவுஸை எடுத்து அந்த ஸ்லீவ் ஓப்பன் சைடில் எக்ஸாக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அளவு ப்ளவுஸ் உங்களுக்கு எவ்வளோ இருக்கோ நீங்கள் அதை இங்கே மார்க் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்ம் ஹோல் மெஷர்மெண்ட் எடுத்து இருக்கு இல்லையா, இதை நம்ம எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். உங்களுடைய அளவு ப்ளவுஸை வச்சுட்டு நீங்கள் இங்கேருந்து நான் எப்படி இன்ச் டேப் வச்சு மெஷர் பண்ணுறேன் பாருங்கள். நீங்கள் அந்த மாதிரி மெஷர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவு கரெக்டாக எனக்கு 8.5 இருக்குங்களா, அந்த 8.5 சேம் நான் இந்த ஷோல்டர் தையல்லேருந்து நான் இங்கேருந்து இப்படி மார்க் பண்ணுறேன். நான் 8.5னா கொஞ்சம் எக்ஸஸாக ஒரு ஹாஃப் இன்ச் சேர்த்து நான் ட்ரா பண்ணிக்கிறேன். நம்ம லைன் ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ கீழே வேஸ்டாண்டை பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வேஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹூக் அண்ட் I பார்ட்டுக்கு நம்ம தைக்கிறதுக்கு எவ்வளோ விட்டுருப்போம், ஒரு ஹாஃப் இன்ச் விட்டோம் இல்லையா, அந்த ஹாஃப் இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு உங்கள் அளவு ப்ளவுஸில் ஹூக் பார்ட்டை வச்சுட்டு வேஸ்ட்டம் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ வருதோ கரெக்டான அளவு அதை மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஹை பார்ட்டுக்கும் அப்படி தான் பண்ணணும். ஹாஃப் அன் இன்ச் விட்டுட்டு அதுக்கு அளவு எவ்வளோ இருக்கோ அதை மார்க் பண்ணிக்கிறேன். தேர்ட் ஒன் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு. நம்ம கீழே வேஸ்ட்டில் வந்து உங்களை செக் இப்படி அளவு வச்சு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எக்ஸாக்ட் அளவு என்ன இருக்கோ அளவு ப்ளவுஸில் நான் அதை மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பேக் பட்டனில் வந்து கொஞ்சம் முன்னாடியே இருக்கும், ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா அதோடைய மிட் பாயிண்ட்டில் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்லீவ் ஓப்பனில் நான் மார்க் பண்ண அந்த லைன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக நான் நேரான ஒரே ஒரு தையல் கீழே வேஸ்ட் வரைக்கும் நான் ஸ்டிச் பண்ணிடுறேன் பாருங்கள். அவ்வளோதான், நம்ம சைட் ஜாயினிங் ஈஸியாக முடிஞ்சிச்சிங்களா. அடுத்து ரெண்டாவது தையல் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச் டிஸ்டன்ஸில் ரெண்டாவது தையல். இதுவும் ரொம்ப முக்கியம் இல்லை, ரொம்ப கிட்டவும் போடக்கூடாது, ரொம்ப தூரமாக ஒரு ஹாஃப் இன்ச் டிஸ்டன்ஸில் நீங்கள் அடுத்த ஒரு ரெண்டு தையலை நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் இப்போ இந்த ஒரு சைடை கம்ப்ளீட் பண்ணிட்டேன், இன்னொரு சைடையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். தேர்ட் ஸ்டிச் நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போது அடுத்து பாருங்கள், ப்ளவுஸை நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து இப்போது ஹூக் பார்ட் பார்க்கலாம். ஹூக் பார்ட் சைட் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஃபேப்ரிக்கை கட் பண்ணியிருப்போம் இல்லையா, 1.5 இன்ச்சு கொக்கி பார்ட்டுக்கும் நம்ம எக்ஸாக்ட்லேருந்து கீழே 1/4 இன்ச் மேலே 1/4 இன்ச் விட்டு நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஹூக் பார்ட்டை நம்ம கீழே வரும்போது மடித்து தைச்சிடணும். நான் நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம் இல்லையா ஹாஃப் அன் இன்ச், அந்த ஹாஃப் அன் இன்ச்சில் நான் ஒரே ஒரு தையல் இப்படி ஸ்டிச் பண்ணுறேன். நம்ம அதை விடுற தையலுக்கான அளவை நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸஸாக இருக்காது. கீழே வரும்போது நம்ம மடித்து தைச்சிக்கணும் இப்படி. அப்போ தான் நம்ம இப்படி டேர்ன் பண்ணும்போது அது ஈஸியாக உங்களுக்கு நீட் ஃபினிஷிங்காக வந்துடும். இப்போ நான் அதை ஃபுல்லாக ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு இன்னொரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு தைக்கிறேன். இது வந்து நான் கொக்கி பார்ட் இல்லையா தைக்கிறது, அதனால் உள்பக்கமாக மடித்து தைக்கணும். நம்ம 1.5 இன்ச் எடுத்துக்கிட்டால் இதுக்கு கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ இந்த தையல் ஜாயினிங் வந்து இப்படி தெரியக்கூடாது, நீங்கள் அதை மட்டும் பார்த்துக்கோங்க.
இப்போ நான் மேலே வந்து நான் மடித்து தைக்க மாட்டேன். ஏன்னா நம்ம இன்னும் அதுக்கு கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணல இல்லையா, அதனால் மேலே மடித்து தைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஜாயின் பண்ணுறது சைடில் இப்படி தெரியணும். அடுத்து ஐ பார்ட் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஐ பார்ட்டுக்கு வந்து நம்ம ஒரு 2 இன்ச்சில் 2.25 இன்ச்சு அப்படி எடுத்துக்கோங்க. இதை கரெக்டாக மேலே கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி 1/2 இன்ச்சில் நம்ம ஒரு தையல் உள்பக்கமாக வச்சு தைக்கணும். ஏன்னா கொக்கி ஐ பார்ட் வந்து மேலே தானே வரும், கொக்கி உள்ளே வரும்ன்றதுனால உள்ளே தைக்கணும். இது மேலே வரும்ன்றதுனால இதை உள்பக்கமாக தைச்சிட்டு நம்ம மேலே டேர்ன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி தைச்சோம் இல்லையா, அந்த தையல் சேம் தையல் மேலே இதை மடிச்சுட்டு ஒரு தையல் போட்டுக்கோங்க. இப்போது பக்கத்துலேயே இன்னொரு தையல் போடணும். அதுக்கு மிடில் தான் நம்ம ஐ பார்ட் தைப்போம். இப்போது அடுத்தது பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ். நெக்கு வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணோம் இல்லையா, அதுக்கு கிராஸ் பீஸ் ஃபேப்ரிக் நேராக இருக்கணும். ஸ்கேல் மட்டும் கிராஸாக வச்சுக்கோங்க. நேரான ஃபேப்ரிக்கில் ஸ்கேலை கிராஸாக வச்சுட்டு எடுக்கிறது தான் கிராஸ் பீஸ். அதோடைய வித்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 1.2 அளவு எடுத்துக்கிட்டால் போதும். நான் அதை லைன் எடுத்துக்கிறேன். நான் வந்து ஒரு ரெண்டு லைன் ட்ரா பண்ண போகிறேன். ஏன்னா கிராஸ் பீஸ் நம்ம தேவை இல்லையா நெக்குக்கு. ஸோ அதனால் நான் ரெண்டு ஃபேப்ரிக்காக எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கிராஸாக ஏன் ஃபேப்ரிக் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம இழுக்கிறப்ப அது ஸ்ட்ரெச் ஆகும், நல்லா அது ஸ்ட்ரெச் ஆகும். ஸ்ட்ரெயிட்டில் எடுத்தோன்னா அது நம்மளுக்கு வந்து அது ஸ்ட்ரெச் ஆகாது, ஸ்ட்ரெயிட் பீஸாக இருக்கும். நெக்குக்கெல்லாம் நம்ம கிராஸ் பீஸ் தான் ட்ரை பண்ணணும். பாருங்கள், இப்போ நான் இதை கட் பண்ணிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு பீஸ் நான் ஒன்று கட் பண்ணிக்கிறேன். அதே 1.2 அளவுக்கு வித் இருந்தால் போதும். நான் செக் பண்ணிக்கிட்டு கட் பண்ணிக்கிறேன் இந்த பீஸையும். கிராஸ் பீஸ் வந்து சுடிதார் நெக் லைனுக்கு, ப்ளவுஸ் நெக் லைனுக்கு எல்லாத்துக்குமே நம்ம இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணணும். ஃபேப்ரிக் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், ஸ்கேல் கிராஸாக வச்சுட்டு லைன் ட்ரா பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த பீஸை வந்து இந்த மாதிரி கிராஸாக இருக்கு இல்லைங்களா, அதை நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிக்கிறேன். இப்போது அதை நான் ஒரு 2 தையல் போட்டுக்கிறேன். இந்த கிராஸ் பீஸே ஜாயின் பண்ணணும் இல்லையா, அதனால் இதை ஜாயின் பண்ணுறேன். இன்னொரு பீஸ் ஜாயின் இருக்கு இல்லையா, அதையும் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அதையும் நேராக கட் பண்ணிவிட்டு நான் எப்படியே ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போ இதை ரெண்டு நல்ல பக்கமும் ஒன்றா வச்சுக்கணும். வச்சுட்டு இதையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு நெக்கை சுற்றி கரெக்டாக வரணும் இல்லையா, அதனால் நான் இதை நம்ம ரெண்டு பீஸையும் ஜாயின் பண்ணிக்கிறோம். ரெண்டு நல்ல பக்கமும் ஒன்றா வச்சுட்டு நீங்கள் கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வச்சுட்டு எங்கன்னா லைன் ஃபேப்ரிக் கிராஸாக இருந்துச்சுன்னா அதை மட்டும் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கோங்க. நான் இதை இப்போ ஜாயின் பண்ணிக்கிறேன்.
இதுக்கும் 2 தையல் நான் தைச்சிக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இது எப்படி நம்ம ப்ளவுஸில் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ப்ளவுஸோடைய நல்ல பக்கம் எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் பாருங்கள், ப்ளவுஸோடைய நல்ல பக்கத்தில் நம்ம கிராஸ் பீஸோடைய நல்ல பக்கத்தை நம்ம வைக்கணும். நேராக கட் பண்ணிக்கோங்க, ஃபேப்ரிக் கிராஸாக இருக்கக்கூடாது. இப்போ ஒரு மடிப்பு மடிச்சுட்டு ப்ளவுஸுடைய நல்ல பக்கத்தில் இருந்து நான் நெக்லைன் அண்டை வச்சுட்டு தைக்கிறேன். நம்ம அந்த 1/4 இன்ச் விட்டோம் இல்லையா, அதை சேம் இங்கேயும் ஃபாலோ பண்ணணும். அந்த 1/4 இன்ச்சில் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக நான் நெக் ஃபினிஷ் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம சரியான அளவை கரெக்டாக விடணும். ஒரு இடத்துல அதிகமாக ஒரு இடத்துல கம்மியாக அப்படி விடக்கூடாது. நம்ம 1/2 இன்ச்சு விட்டோம்னா 1/2 இன்ச், இல்லை 1 சென்டிமீட்டர் விட்டிங்கன்னா 1 சென்டிமீட்டர், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படி அந்த you neckline you curve வருது இல்லையா, அங்கெல்லாம் நம்ம கொஞ்சம் இப்படி வளைச்சி தான் தைக்கணும். பிகினர்ஸாக இருந்தாலும் நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் ஈஸியாக ஃபாலோ பண்ணி தைச்சிடுங்க. நம்மளே ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி போடுறப்ப எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நம்ம சரி பண்ணிக்கலாம், நல்லா கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண முடியும். ஸோ இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சூப்பரான ஒரு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போது நான் இந்த கிராஸ் பீஸை முடிக்க போகிறேன். இப்போ முடிக்கிறப்ப என்ன பண்ணணும், நம்ம எண்டில் வந்து ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு தைச்சிடணும். பாருங்கள், முடிக்கும்போது எக்ஸஸாக இருந்தால் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வரும்போது, ஏன்னா ஃபினிஷ் பண்ண போகிறோம் இல்லையா, இந்த இடத்துல ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஃபேப்ரிக்கை எக்ஸஸை ட்ரிம் பண்ணிவிட்டு இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு தைச்சிடுங்க. நெக் ஃபினிஷிங் நம்ம கிராஸ் பீஸ் ஸ்டிச் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிராஸ் பீஸ் தைச்சிட்ட பிறகு நம்மளுக்கு அந்த வளைவெல்லாம் டேர்ன் ஆகணும் அந்த ஃபேப்ரிக். அதனால் ஒரு கட் கொடுக்கணும். அந்த கட் எங்கே கொடுக்கணும்னா நம்ம தைச்சிருக்கோம் தையலுக்கு முன்னாடி கொடுக்கணும். தையலை கட் பண்ணிட்டிங்கன்னா மறுபடியும் நீங்கள் தைக்க வேண்டியது வரும். ஸோ அந்த தையலுக்கு முன்னாடி நெக் அரவுண்ட் ஃபுல்லாகவுமே நீங்கள் இந்த குட்டி குட்டி லான்ச்சஸ் கொடுத்துக்கோங்க. நான் இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக ஓவரால் நம்ம நெக்கை சுற்றி கம்ப்ளீட்டடாக கட் கொடுத்துட்டு இப்போ இதை உள் பக்கம் இருக்கு இல்லையா, நம்ம இதை உள் பக்கமாக டேர்ன் பண்ணிக்கிறோம். மேல் நல்ல பக்கத்துக்கு மேலே இருக்கு இல்லையா, அதை இப்போ நான் உள் பக்கமாக டேர்ன் பண்ணணும். இப்படி பாருங்கள், இந்த ராஜஸ் ஆல்ரெடி இருக்கு இல்லையா, அதை இப்படி கவர் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இதை உள்ளே பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி மடிச்சுட்டு ஒரு தையல். இப்போ இதை நீங்கள் அப்படியே மடிச்சும் தைச்சிக்கலாம், பட் இதை எம் பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால் இதை நான் ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த ஓவராக அந்த ரா எட்ஜஸை உள்ளே தள்ளிட்டு நான் இப்படி இந்த துணியை மேலே வச்சுட்டு தைக்க போகிறேன். இதை அப்படியே எம் பண்ணுறது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம் நம்ம. ஸோ அதனால் இதை ஒரே ஒரு ஃபோல்டு அந்த ரா எட்ஜஸை உள்ளே நம்ம கவர் பண்ணிவிட்டு மேலே தைக்க போகிறோம், அவ்வளோதான். இதை ஈவனாக தைக்கணும், அது ஒன்று இருக்குது. ஏன்னா எம்மிங் பண்ணுறப்போ ஈவனாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
பாருங்கள், கம்ப்ளீட்டாக ராயஜஸ் நம்ம உள்ளே கவர் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி தையல் போட்டுக்கணும். இப்போ இதோடைய நெக்லைன் ஃபினிஷிங்கும் முடிய போகுது. இதை இன்னொரு கிராஸ் பீஸ் இல்லைன்னா நீங்கள் கேன்வாஸும் ட்ரை பண்ணலாம். அடுத்த வீடியோவில் நான் வந்து கேன்வாஸ் எப்படி ட்ரை நம்ம வச்சு தைக்கிறதுன்றதை வீடியோ பார்க்கலாம். இப்போது முடிக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக நீட்டாக தைச்சி முடிச்சிடுங்க. ஃபினிஷிங் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதுல தான் இருக்குது, எவ்வளோ நீட்டாக ஃபினிஷ் பண்ணுறது. இங்கே ஓவரால் இங்கே வரும்போது மடிச்சுட்டு நான் தையல் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், முடிச்சாச்சு.
Hook and tie part வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு.
இப்போ எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா?
அது கூட எம்மிங் ஒர்க் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன்.
இப்போ நம்ம இதை அப்படியே உள்ளே மடிச்சுட்டு எம்மிங் பண்ணிக்கலாம்.
ஸோ நீங்கள் இதே மாதிரி நான் சொன்ன ஸ்டெப்ஸில் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். ஒரு பர்ஃபெக்டான ப்ளவுஸை நீட் ஃபினிஷிங்கோடு நீங்கள் ஸ்டிச் பண்ணி ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போது இதோடைய ஃபினிஷிங் பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு ப்ளவுஸ். பாருங்கள், ஸ்டிச்சஸ் எல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்குது. ஸோ இதே மாதிரி நீங்கள் உங்கள் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.